வந்தே மாதரம். இது தூத்துக்குடி மாவட்டம் ஏரல். எங்கள் ஊர் குரங்கணி தாமிரபரணி நதியில் ஒரு 5 கிணறு போட்டு தண்ணி ஹார்பருக்கு போகுதான் அப்படின்னு சொல்லி குளம் தோண்டிகிட்டு இருந்தாங்க. அங்கே ஏரல்லேருந்து தூத்துக்குடியில் போய் சேர்ற வரைக்கும் நிறைய போராட்டங்கள். அதில் போராட்டங்கள்லாம் திடீர்னு அப்படியே நின்று போயிடும். அப்புறம் எங்கள் ஊர் முத்துமாலை அம்மன் கோயில் கொடைக்கு போயிருக்கும்போது தோண்டிகிட்டு இருக்கான் தோண்டிகிட்டு இருக்கான் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி நான் போய் முதல் நாள் மறியல் பண்ணேன். அன்றைக்கி எல்லோரும் வந்து பார்த்துட்டு அப்படியே டீ காஃபிலாம் வாங்கி கொடுத்தாங்க. காலைல 9:30லேருந்து சாயங்காலம் 5:30 மணிக்கு உட்காந்துருந்தேன். அந்த குழிக்குள்ளே வெட்டக்கூடாது, யாரும் குழி தோண்டக்கூடாது அப்படின்னு போலீஸ்காரங்களோட பார்த்துட்டு போனாங்க. அன்றைக்கி ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் மறுநாள் நான் போய் உட்காந்தேன். கட்சி ஊருக்காரர் ஒருத்தர் கொண்டு விட்டார். நான் போய் குழியில் உட்காந்தேன். அங்கே பக்கத்தில் உட்காந்துருந்தது எங்கள் அக்கா ஜெயலட்சுமி. இந்த உயரமாக நிற்கிறவர் எங்கள் அத்தான் சங்கரமூர்த்தி, திருத்தண்டநல்லூர்காரர். அவங்க 2 பேரும் போகிறவங்க என்ன பார்த்துட்டு என்ன உட்காந்துருக்கா குழிக்குள்ளேன்னாங்க. ஆமாம் இந்த மாதிரி. அப்படியா அப்படியா இல்லை நாங்களும் உட்காந்துருக்கோம் நாங்கள். அப்புறம் இன்ஸ்பெக்டர் வந்தார். அவங்க கையில் வெட்டு கத்தி வீச்சருவாலாம் இருக்கா, ஒன்றும் இல்லை, சும்மா தான் உட்காந்துருக்கோம். ஆனால் அறிக்கை என்ன கொடுத்துருக்காருன்னா, அந்த அதிகாரி, ரோட் போர்டு அதிகாரி என்னை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போனோடனே அந்த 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 அதிகாரி ஒருத்தர் வந்தார், ரோட் போர்டு அதிகாரி. உங்களுக்கு என்னங்க வேணும் அப்படின்னாரு. என்ன வேணுமா, எதை கேட்டாலும் கொடுத்துட்டியா நீ அப்படின்னு சொல்லி அசிங்கமாக ஒன்று கேட்டேன். ஒன்று அந்த இன்ஸ்பெக்டர் ஆடி போயிட்டார், என்ன அப்படி கேட்குறாருன்னு. அப்புறம் ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. 5 நாள் ஜெயிலு. ஜெயில் வாசம்னா எப்படி இருக்குங்கிறத அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். ஸ்ரீவைகுண்டம் சப் ஜெயிலில் அங்கே போய் ஐயா முதல் நாள் ஒரே சுருட்டு, எல்லோரும் பயங்கரமாக சுருட்டு பிடிச்சிருக்காங்க. கொலை கேஸில் அக்யூஸ்டு கைதானவங்க. எப்பா கொஞ்சம் சுருட்டு பிடிக்காதுங்கப்பா, எனக்கு ஒத்துக்காதுன்னா, ஏய் உக்காரியா வந்துட்டார் அப்படின்றாங்க. அப்புறம் மறுநாள் காலையில் எல்லா பேப்பர்லையும் செய்தி வந்துருந்தது, நெல்லை ஜெபமணி மகன் குடும்பத்தோடு கைது அப்படின்ட்டு. ஒன்றும் சுருட்டு பிடிக்கல, அதுதான் பியூட்டி. 5 நாள் சுருட்டே பிடிக்கலங்க. நாங்கள் வெளியே வர வரைக்கும் சுருட்டு பிடிக்கல. அதுக்கப்புறமா ரிலீஸ்லாம் ஆகி நம்ம அந்த கேஸு சும்மா வள வள நடந்துக்கிட்டே இருந்தது. அவர் ஒரு நாள் எங்கள் வக்கீல் வரல ஸ்ரீவைகுண்டம் கோர்ட்டுக்கு. ஆனால் வேணுக்குன்னு திங்கக்கிழமை போடுவாங்க, 2 வாரத்துக்கு ஒரு திங்கக்கிழமை போடுவாங்க. நான் எங்கள் அதுங்க அத்தான் 3 பேரும் போவோம். போய் வாய்தா வாய்தான்னு வாய்தா போட்டுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு நாள் இவங்க வக்கீல் வரல. அப்புறம் நானே எதுக்குங்க வாய்தா போடுறீங்க, கேஸ் என்னென்னு படிங்க முதல்ல அப்படின்னேன். அவர் அந்த மேஜிஸ்ட்ரேட் எதிர்பார்க்கவே இல்லை, என்னடா இப்படி ஒருத்தர் அதிகாரம் பண்ணானேன்னு. நாங்கள் அங்கே மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஆட்டம் போடுறவங்க. அப்புறம் படித்து பார்த்துட்டு ஆமாம் ஆமாம் என்னது இது அப்படின்ட்டு சப் இன்ஸ்பெக்டர் மாத்திரம் கூப்பிட்டு விசாரித்தார். அந்த புகார் கொடுத்த வரல, அந்த இன்ஜினியர் வரல. வாரண்ட் போடுங்க மயிலாடு அப்படின்னா வரல, விடுதலை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 2005 விடுதலை இது ஆர்டிஐ சட்டம் வந்தோடனே நான் கேட்குறேன், இந்த மாதிரி எங்களை விடுதலை பண்ணிட்டாங்களே, ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் போட்டு கேட்குறேன். அதற்கு பாரு மூணில் கண்டுள்ள அலுவலக கடிதத்தின் தொடர்ச்சியாக தாங்கள் தகவல் வரும் எல்லாம் போட்டு கடந்த 2002ஆம் ஆண்டு 1 MGD குடிநீர் திட்டத்தின் கீழ் ஏரல் பகுதியில் பைப் லைன் போடுவதற்கான வேலை நடைபெற்ற போது அரிவாள் கம்புகளுடன் வந்து வேலை செய்யப்படாமல் தடுத்த திரு ஜே மோகன்ராஜ், திரு சங்கரமூர்த்தி, திரு ஜெயலட்சுமி ஆகியோர் மீது அப்போது பணியில் இருந்த தமிழ்நாடு குடிநீர் வாரிய குடிநீர் வாரிய இளநிலை பொறியாளர் செல்வகுமார் அவர்களால் ஏரல் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டு அதன் பேரில் மூவரையும் கைது செய்து பின்னர் திருவைகுண்டம் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றதாகவும் சுமார் 10 முறை வாய்தா நடைபெற்று வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் திட்டப்பணிகள் முடிவடைந்து திட்டம் செயல்முறையில் வந்ததால் மேற்கொண்டு வழக்கு தொடரல் என்பதும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. பொது தகவல் அதிகாரி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. அவர் என்ன புகார் பண்ணுறாருன்னா, செல்வகுமார் காவல்துறைக்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தால் அரசாங்க ஒப்புதல் பெற்று தூத்துக்குடி துறைமுகத்திற்கு மில்லியன் டாலர் லிட்டர் குடிநீர் வழங்கும் பணி கடந்த 9ஆம் மாதம் 2000 வருடம் முதல் செயல்பட்டு வருகிறது. தற்போது முடியும் தருவாயில் உள்ளது. அதன் உள்ளடக்கம் மங்களக்குறிச்சி மற்றும் முதல் துறைமுகம் வரை சுமார் 21 கிலோமீட்டர் பைப் லைன் பணிகளாகும். இந்த வேலையை கான்ட்ராக்ட் மூலம் எடுத்து வேலை செய்யும் இந்தியன் பைப் கம்பெனி ஆட்கள் இன்று 20/7/2002 காலை சுமார் 9:45 மணிகளில் ஏரல் சினிமா தியேட்டர் அருகே பைப் லைன் போடுவதற்காக மண் தோண்டும் பணியில் ஈடுபட்டிருந்த போது திரு மோகன்ராஜ், தகப்பனார் பெயர் லேட் ஜெபமணி நாடார் குரங்கணி மற்றும் திருமதி ஜெயலட்சுமி, கணவர் பெயர் பொன் சங்கரமூர்த்தி மற்றும் பொன்னாடார் ஆகியோர் மேற்பார்வை பணிகொள்ள வந்த என்னையும் Indian pipe company subcontract Thiru Venkatachalam என்பவருடன் பணிபுரியும் வேலையாட்கள் பணியை மேற்கொள்ள அரசு வேலையை தொடராதபடி கையால் தள்ளிவிட்டு தடுத்தும் தொடர்ந்து வேலை செய்தால் மிரட்டினார்கள். இதனால் வேலை செய்யும் ஆட்கள் உயிர் பயம் ஏற்பட்டது. புகார் அரசு வேலையை தொடர்ந்து செய்யவும் மேற்படி நபர்களிலிருந்து பணிகளுக்கு பாதுகாப்பு தரும்படி நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வழக்கு எண் 267 2002 and 353 506 1. ஆயுதங்களை வச்சு மிரட்டினா 506 part 2 IPC SA Murugesan 20/7 கையெழுத்து போட்டு. அப்புறம் நான் வந்து ஒரு 5 லட்சம் இழப்பீடு கேட்டேன். இந்த ஆர்டிஐயில் கிடைச்ச உடனே நம்மளால் வாங்க முடியல அது. ஆனால் ஓயாமல் போராடி ஸ்டெர்லைட்டு விரட்டிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் ஸ்டெர்லைட்டு தான் போச்சு. அதனால தான் அந்த இன்ஜினியர் என்கிட்ட உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டார். போராடுறவங்களாம் ஒன்றும் காசை வாங்கிட்டு விட்ருவாங்க. நான் விடாமல் இன்றைக்கி ஸ்டெர்லைட்டை மூட வச்சது நான் தான். இதில் ஒன்றும் எந்த விதமாக சத்தியம் கிடையாது. மோசடி மோசடி மோசடி. ஒரு நல்ல ஆட்சி வந்து இந்த அதிகாரிகள் எல்லாம் போய் ரீடு பண்ணியாச்சுனாலே அங்கங்கே இருக்க ஏழை மக்களுக்கெல்லாம் வசதியான வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோ பயிலும் கொள்ளை தான். பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாம் கொள்ளை கொள்ளை தான் அடிச்சிட்டு இருக்காங்க. ஜெய்.